அப்படி அடிச்சு நொறுக்குங்க, மழை பெஞ்சு வந்த மாதிரி. ஹலோ ஹலோ ஹலோ.
ஹலோ,
அறிவியல் சேர்ந்த பெரியவர்களுக்கும் ஆற்றல் மிக்க தாய்மார்களுக்கும்.
எதை வேணாலும் சொல்லுங்க, மலைன்றத மட்டும் சொல்லிடுறாங்க. கழிதற
ஆமா இருக்கட்டும், பரவாயில்ல. அதெல்லாம் நீங்க நம்ம எப்படி நம்ம காலை வச்சா பெய்யுமா?
ஏற்கனவே அங்கே பேசிக்கிட்டு இருக்கு மதுரையில்.
உன் ஊரோடு போனாத்தே பெய்யும். அறிவியல் சேர்ந்த பெரியவர்களுக்கும் ஆற்றல் மிக்க தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் வயிற்றுக் கொடுக்கும் ஆண்டுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நாடகத்துக்கான வெளியூர் வந்த கத்தனை கிராமத்தார்களுக்கும் இங்கே சிறந்த முறையில் காவல் பொறுப்பினை ஏற்று காவலுக்காக வந்திருக்கும் காவல்துறை அவர்களுக்கும் இங்கே சிறந்த முறையில் ஒளி அன் ஒளி அமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஒளிவிளக்கு எடுத்தவர்களுக்கும் எங்களுக்கெல்லாம் உணவளித்து உபசரித்த அத்தனை உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தை அமைத்து நடத்திக் கொண்டிருக்கும் விழா கமிட்டியான கிராம பொதுமக்களுக்கும் எங்களை சார்பாகவும் இந்த நாடகத்தை அமைப்பாளர் அருமையன்னார் நமது SP Thangavel RCC centering contractor மற்றும் அருமையன்னார் எம் கணேசன் இவர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு எனக்கு இரு கரம் குப்பி வருக வருக வரவேற்று நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். அடே அப்ப வசனத்துக்குள்ள வாசிக்கிறீங்களே, மூடு பாம்பா நீ ஒண்ணு பேசினே தப்பு.
நீங்க வாயை திறந்தா நீங்க திறங்க.
நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு மச்சான்.
ஆரம்பிச்சாச்சு,
ஆரம்பிச்சா
நாடகம் வகை எல்லாரும் வந்தாச்சு.
வந்தாச்சு.
கூட்டமும் ரொம்ப கூடி இருக்கு.
என்ன பண்ண சொல்ற?
கொள்ள கூட்டம்யா.
ஏய், உன்னைய கூட்டு வந்து உனக்கு ஒரு மேடை கொடுத்து உனக்கு சாப்பாடு போட்டு எவ்வளவு தங்கமா பாத்துக்கிறாங்க, அவ்வளவு போய் குள்ளக்காரன்ற.
ஆமையா கொள்ளக்காரங்க சொல்லி ஏய் விடு பூரா கட்டி வச்சு அடிக்கடி நீ வேடிக்கை பார்த்துருப்ப. தேவர் சோழியாவே இருக்க.
அப்ப மக்கள் அன்பானவங்க ஐயா.
மனதை கொள்ளக்கூடிய அருமையான கூட்டம், அற்புதமான கிராமம்.
அங்க பாக்காதப்பா, நீ பார்ப்பா, வண்டி போட்டோம்.
நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகம் எல்லாரும் வந்தாச்சு. இந்த நாடகத்தை எப்படி மச்சான் பார்க்கணும்?
வந்தாச்சு. கண்ணாலதான் பாக்கணும், காதால கேட்கணுமியா.
அப்புறம் காதால பார்ப்பாங்க. கருத்து கருத்து நினப்பு. நாடகத்தை நாடகமா நினைச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த நாடகம் நல்லா கெட்டு போறது யார் கையில இருக்கு மச்சான்? உங்க கையிலும் இல்ல, என் கையிலும் இல்ல மைனே. எல்லாமே ரசிகர் கையிலே இருக்கு. அப்படி நீ நினைக்கிறீங்களா?
அதானே
அவங்க கையில இருந்தாலும், ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை நடத்தினாலும் தெய்வத்தின் அனுகிரகம் இல்லாம எதுவும் நடக்காது.
நடக்காது.
ஏன்னா விக்னேஸ்வரன் யாரு? மூல முதல் கடவுள் யாரு?
முதற்பொருள் விநாயகன் அல்லவா?
விநாயகர் பெருமான். அவருக்கு தான் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் சொல்லி அப்படின்னா உலகத்துல யாரும் சாமி கும்பிடாத யாராச்சும் இருக்காங்களா?
கிடையாது.
யாரும் கிடையாது.
எல்லா நாட்டிலையும் சாமி உண்டு.
எல்லா பேரும் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
அதுலயும் குறிப்பா பாருங்களே, களவாணி போற முதற்கொண்டு சாமி கும்பிட்டு தான் போறேன்.
என்ன சொல்றீங்க?
கும்பிடுவான்ல?
களவாணி என்ன கும்பிடுறியா?
ஆமா. எப்படி கும்பிடுறியா? சாமி நான் தொழிலை கிளம்பிட்டேன்.
தொழிலா புலப்பாடாது.
அவனுக்கு களவான்ற தொழில், அவனுக்கு தொழில் அதானே. தொழிலை கிளம்பிட்டேன். போற இடத்துல அடி வாங்க மிதி வாங்க தப்பிச்சு வந்தேன் அப்படின்னா நான் களவாண்டதுல பாதி பங்க பிள்ளையாரப்பா உண்டியல போடுறேன்.
ஏண்டா ஏண்டா அப்ப சாமி களவாணியா?
அப்படி கும்பிட்டு போறானியா, தப்பிச்சு வரணும்ட்டு.
ஓ,
அதே மாதிரி அவன் மட்டும் சாமி கும்பிட நினைக்கிறீங்களா? அவனை பிடிக்க போறாங்க ஐயா காவல்துறை ஐயா அவர்கள்.
ஆமா.
அவங்களும் சாமி கும்பிட்டு தான் போறாங்க.
அவங்க எது கும்பிடுறாங்க?
அவங்க எப்படி கும்பிடுறாங்க? சாமி 2 மாசம் ஆச்சு, இந்த களவாணி பயிலும் இந்த காவாலி பயிலும் கையில சிக்க மாட்டாங்க.
பொண்டாட்டி வீட்டுக்கு போய் 2 மாசம் ஆச்சா?
இந்த களவாணி போய் சிக்க மாட்டாங்க இல்லையா?
நாங்களாடா சொல்றா.
அந்த களவாணி போறவன இந்த மாசத்துக்குள்ள சிக்கிட்டானா இந்த மாசம் நான் வாங்குற முழு சம்பளத்தை பிள்ளையாரப்பா உண்டியல போடுறேன்.
இப்ப களவாட போறவனும் ஜாமியை கும்பிடுறாங்க, காவல்துறை அதிகாரியும் ஜாமியை கும்பிடுறாரு.
கும்பிடுற உண்டியல போடுறேன். அவன் பாதி போறேன், இவன் முழு சம்பளத்தை போடுறேன்.
சாமி குழம்பிராதா?
தர்ம சங்கடத்துல சாமி முழிச்சுக்கிட்டு இருக்க. அப்படி யாருக்கும் சாமிக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்காம எல்லாமே உன் பாரம் தான் சொல்லி பெரிய பாறாங்கல் தூக்கி உங்க மண்டையில போட்டுட்டு
இதுல ஏய் எங்க தள்ளு எதுக்கு போடுற?
பிள்ளையாரப்ப மண்டையில போட்டு நாடகத்தை ஆரம்பிச்சேன்.
இதுல இருந்து என்ன தெரியுது?
தெரியுது பரிசு அவ்வளவுதான்.
திறமைக்கு பரிசு. எவன் தப்பிக்கிறானா அவன் தப்பிச்சுக்கிறான்.
ஆமா, அதனால இந்த நாடகத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னு வேதம் சொல்லிட்டோம்னாப்பா.
சொல்லுங்க மாப்பிள்ள.
கண்ணார நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதார பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால வார்த்தைகளை கேட்டுடுங்க.
கண்ணால உங்க கண்ணால ரெண்டு கண்ணால சொந்த கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. சொன்ன பொறுமைகளை இருந்திடுங்க. ரசிக சோதர சோதரிகளே வணக்கமுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க,
பின்னால போகாதீங்க,
பின்னாடி போகாதீங்க,
பின்னால போகாதீங்க, தட்டுகளை பொத்துக்கிட்டு பார்க்காதீங்க.
பின்னாடி போகாதீங்க, அட்டிகளை பிடிச்சு கட்ட பார்க்காதீங்க.
நீங்க முன்னாடி வந்திருந்து விடிய மறை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
முன்னாடி வந்து இங்க விடிய வரீங்க, என்ன நடக்குன்னு பார்க்கணுங்க.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க. சீட்டி அடிக்காதீங்க,
சிட்டி அடிக்காதீங்க,
சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சிட்டு கொடுக்காதீங்க.
சிட்டி அடிக்காதீங்க, துண்டு சிட்டெழுதி கொடுக்காதீங்க.
நீங்க கம்புகளை தூக்கிக்கிட்டு வம்புகளை பண்ணிக்கிட்டு கச்சேரி கையை கட்டி நிக்காதீங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால வார்த்தைகளை கேட்டிடுங்க.
கலைக்கு மதிப்பு தரணும்,
நாடக கலைக்கு மதிப்பு தரணும், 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 தரணும்.
நாடக கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டில் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை.
இதை விளக்கிட தங்கவயல் கவிக்குகள் சொல்ல கேட்டு வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
உங்க கண்ணாலை நாடகத்தை பார்த்திடுங்க.
காதார பாட்டுகளை கேட்டிடுங்க, சொன்ன பொறுமைகளை இருந்திடுங்க. ரசிக சோதர சோதரிகளை வணக்கம் வணக்கம்.
வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க.
அப்படித்தான்ப்பா நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நானும் போற ஒரு ஊரா கேள்வி எடுத்தே இருக்கு மச்சான், யாரும் பதில் சொல்றாப்புல இல்ல.
என்ன அப்படி?
ஆனா இன்னைக்கு நம்ம ஊரை பார்க்கும் பொழுது தாய்மார்களும் அதிகமா தான் உட்கார்ந்து இருக்காங்க.
என்ன கேள்வி கேட்குறீங்க?
கேள்வி கேட்க போறேன்.
நாடகம் ஏன் வச்சீங்கன்னா?
ஆமா, அதை தானே கேட்கணும்.
ஆமாவா?
நமக்கெல்லாம் பொழப்பு கொடுத்துருக்காங்க, அதை கேட்டுருவோம் முதல்ல. ஹலோ ஹலோ, நீ இதை கொஞ்சம் லைட்டா ஏத்துங்கண்ணே. ஆமா, ஒரு காக்கெல்லாம் மட்டும் வைங்க போதும், அப்புறம் அரை கிலோ ஏத்திக்கிறோம்.
தலையில தூக்கி வைங்க காக்கிலோவ.
ஆமா, முதல்ல கேட்க யாரு கேள்வி கேட்க போறேன் தெரியுமா?
யாரு கேட்க போறிய?
தாய்மார்களுக்கு தான் இந்த முதல் கேள்வி.
பெண்களுக்கு முதல் கேள்வி.
ஆமா, நல்லா கவனிச்சு கேளுங்கத்தா. நான் கேட்கிற கேள்விக்கு யாரு சரியா பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு பூரா தலைக்கு 300 ரூபா 300 ரூபா பக்கம் மேல கலைஞர் தங்க பதக்கம் கொடுப்பேன்.
ஏ உனக்கு சம்பளமே 300 ரூபா தானடா.
நான் நீங்க தான் கொடுக்கணும். ஆமா, அதே மாதிரி யார் யார் பதில் சொல்லலையோ அவங்க பூரா தலைக்கு 500 ரூபா 500 ரூபா பப்புன்னு எனக்கு நீங்க தரணும்.
ஏய் போட்டின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கணும்.
என்ன
நீ எப்படி அவங்க சொல்லலன்னா நீ 300 ரூபா சொன்னா 300 ரூபா கொடு, அதே மாதிரி சொல்லலன்னா அவங்களும் 300 ரூபா தான். அது என்ன 500 ரூபா?
அப்பதானே கொஞ்சம் கூட கிடைக்கும். ஆமா, முதல் கேள்வி தாய்மார்களுக்கு. இந்த ஜென்மத்தில உங்களுக்கு கிடைச்ச அழகான புருஷன் மாதிரி, அன்பான கணவன் மாதிரி ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அதே புருஷன் வேணும்னு தாய்மார்களும் கை தூக்குங்க. தா எத்தனை பேர் பாக்குறேன்?
எல்லாரும் முக்காடு போட்டு உட்காந்துருக்கும் போதே தெரியல.
ஒரு ஓட்டு விழுகலையே சாமிகளா. ஆனா என்னைக்குமே ஜெயிக்கக்கூடிய வர்க்கம் நம்ம ஆம்பளை வர்க்கம். இப்ப ரெண்டாவது கேள்வி இவகிட்ட கேட்கிறீங்க பாரு. இந்த கேள்விக்கு இவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா தலைக்கு 145 ரூபா 145 ரூபா நான் தருவேன்.
ஏண்டா பொம்பளை ஆளுக்கு 300 ரூபா சொன்ன, ஆம்பளை ஆளுக்கு என்ன 145?
அது 100 நாள் சம்பளம். அதுலதான் உலகமே இருக்கு. ஆமா, முதல் ரெண்டாவது கேள்வி ஆம்பளை கேட்டுருவான். இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கிடைச்ச அன்பான பொண்டாட்டி மாதிரி, அழகான மனைவி மாதிரி 7 7 ஜென்மங்கிறது அதிகம்.
இல்ல கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆண்கள் தாங்குவாங்கப்பா,
தேவையில்லை தேவையில்லை, நாங்க தாங்கணும்ல ஆம்பளை.
நாங்க தாங்குவோம்.
ஆமா, மீண்டும் அடுத்த ஜென்மத்துக்கு அதே மனைவி வேந்திர ஆம்பளை சிங்கம் பூரா கை தூக்குங்க.
மாப்பிள மாமா தூக்கிட்டே, மாமா ரெண்டு கையும் தூக்கிட்டே.
வெரி குட்டியா வெரி குட்டியா. ஆனா நான் ஏன் ரெண்டு கை தூக்குறேன்னு தெரியுமா?
தெரியலையே, என்ன காரணம்?
காரணம் இருக்கு. என் பொண்டாட்டி அப்படி அழகான மனைவியா, என் மேல அவ்வளவு ஒரு பாசமா இருப்பா.
என்ன அப்படி என்ன? தங்கச்சி அழகா இருக்கு எனக்கு தெரியும், அது என்ன அப்படி என்ன ஸ்பெஷலா?
ஆமா, என் மேல அவ்வளவு ஒரு பாசமா இருப்பாயா.
எப்படி சொல்றீங்க?
இப்ப நம்ம இங்க நம்ம புதுக்கோட்டை பக்கம் நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா, ஆலங்குடி தாண்டி வந்திருக்கோம்.
இந்த ஆமா, நாடகத்தை முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு போறதுக்கு குறைஞ்சது 10 மணி 11 மணி ஆகும்.
ஆகும்.
அது வரைக்கும் என் பொண்டாட்டி சாப்பிட மாட்டாயா.
கடை திறக்க வரைக்கும் நீங்க போக மாட்டீங்கல்ல?
ஏய், பட்டினியா கிடப்பா என் பொண்டாட்டி.
தங்கச்சி அப்படி வளர்த்துருக்கோம்டா.
நீங்க வளர்த்துருக்கீங்க, நல்லா மைத்த புடுங்குன.
ஆமா.
உன்னை தான் இந்த இத்தனை நாள் தேடிக்கிட்டு கிடந்தேன்.
என்னையா சொல்ற? என்னப்பா பிரச்சனை?
11 மணி கிடையாது, 2 மணி ஆனாலும் நான் போய் உழ வச்சு சோறாக்கினா தான் திம்ப. அது வரைக்கும் பேசாம படுத்தேன் கிடப்பான்.
ஏமாப்ல எத்தனை குடும்பத்துக்கு உள்ள வச்சிருப்பீங்க? இல்ல மாப்ள, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேக்குறேன்.
இப்போதைக்கு ஒண்ணு இல்ல. எங்க வீட்டுல நானும் என் பொண்டாட்டி என் பிள்ளை 3 பேர் மட்டும்தான் இருக்கணும், பரவாயில்ல.
அம்மா அப்பா இருந்தா அவங்க சேர்த்து உள்ள வைக்கணும்ல.
அதனால இருக்கணும், பரவாயில்ல. அதனால இந்த நாடகம் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்பது நோட்டீஸ் மூலம் திறந்திருந்தாலும் சொல்வது என் கடமை, கேட்பது உங்க பொறுமை என்ற காரணத்தினால என்ன கருத்திலும்.